வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்னென்னா, அவல் வச்சு ஒரு இளநீர் பாயசம் பண்ண போகிறோம். இளநீர் நல்லா கனமாக இருக்குது. இந்த தண்ணியை உடச்சி தண்ணியை எடுத்து நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லைங்க. முந்திரி அரிசி, ஏலக்காய் சேர்த்துக்கணும். கூடையில் காமிக்கிறேன். வாங்க நேராக வைக்க போவோம். இப்போ இளநீரை போட்டு இப்போ இளநீர் ஊற்றியாச்சுங்க. இது கொதிக்கட்டும். அப்புறம் அவல் சேர்ப்போம். 2 முடி, ஏன்னா பால் சேர்க்கலை, அதனால் தேங்காய் தான் திருவி பாலாக ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி விட்டு அலம்பிடுவோம். தண்ணி விட்டு கொஞ்சம் அலம்பி நீர் நல்லா கொதிச்சிருச்சு. அவளையும் கழுவியாச்சு. இப்போ சேர்ப்போம். 5 நிமிஷத்தில் செய்யலாங்க. செமையான பாயசம், ரொம்ப ஹெல்த்தியானது. அவலில் நிறைய போட்டிருக்கோம் நம்ம. லட்டு போட்டிருக்கோம், வடை போட்டிருக்கோம், பக்கடா போட்டிருக்கோம். இப்போ பாயசம் ரெண்டு இப்படி கிண்டி விட்டு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துக்கிட்டா தான் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொதி வந்தோடனே பொங்க ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும். இப்போ தேவையான அளவு சுகரை போட்டுக்கணும். உப்பு போட்டாச்சு, சுகரும் போட்டாச்சு. இப்போ ஏலக்காய் முந்திரி போட்டு பால் ஊற்றி இறக்கிற வேண்டியது. வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரியை வறுத்துக்குவோம். இங்கே பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஏலக்காய் போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு. முந்திரியை கொட்டி பாலை தேங்காய் பால் ஊற்றி இறக்கிற வேண்டியதான். தேங்காய் பாலும் ரெடி பண்ணிட்டேன். வறுபட்ட முந்திரியை இதில் ஊற்றிடுவோம். அப்படியே தேங்காய் பாலையும் அந்த நெய் ஊற்றுற பாத்திரத்துலேயே கலக்கி சேர்த்துக்குவோம்.
சூப்பரான இளநீர் Aval payasam ரெடி. இப்போ கிண்ணத்துக்கு மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். 5 நிமிஷத்தில் நம்ம அவல் பாயசம் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோ செமையாக இளநீர் வச்சு செஞ்சுருக்கோம். பாலெல்லாம் சேர்க்கலை, தேங்காய் பால் தான் விட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பாயசம், வித்தியாசமாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் இளநீர் பாயசம் வச்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.